நம்மளுடைய ஆத்துமாவுக்கு சில வாசல்கள் உண்டு. நம்மளுடைய ஆத்துமாவுக்கு சில வாசல்கள் உண்டு. அது கண்ணு, காது, சிந்தனை. எதை பார்க்குறோம் எதை கேட்குறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். பார்க்குறத கேட்குறத என்ன பண்ணுன்னா சிந்தனைக்குள்ளே போகும். அந்த சிந்தனைக்குள்ளே போகிறது தான் ஆத்துமாக்குள்ளே போவோம். இதுதான் ஆத்துமாவுக்கு வாசல். அல்லேலூயா. அதனால தான் நீங்கள் வேத வார்த்தையை வாசிக்கும் போது என்ன பண்ணணும்? கண்ணு பார்க்கணும், காது கேட்கணும், வாய் பேசணும். மூணும் ஒரே டைமில் நடக்கும் போது தான் அந்த வார்த்தை இருதயத்துக்குள்ளே போகும். அல்லேலூயா. கண்ணு வார்த்தையை பார்க்கணும், காது வார்த்தையை கேட்கணும், வாய் வார்த்தையை பேசணும்னா உங்க காது கேட்குற அளவுக்காவது பைபிளை படிக்கணும். அல்லேலூயா. நான் திரும்ப சொல்கிறேன், தப்பாலாம் நினச்சிக்காதீங்க. நீங்கள் ஜெபம் பண்ணும் போது யாருக்குமே கேட்க தேவையில்ல. ஏன்னா ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? நீ உன் வீட்டுக்குள்ள அறக்கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி. உங்க ஜெபம் அவருக்கு மட்டும் கேட்டால் போதும். நீங்க வசனத்தை வாசிக்கும் போது சத்தமா வாசிங்க, கேட்கிற எவனுக்காவது விடுதலை கிடைச்சிரும். அல்லேலூயா, அல்லேலூயா.